அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. வணக்கம் மக்களே, உறவுகளே. வாங்க நம்ம சுவையான பிரியாணி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். மணக்க மணக்க செம்மையாக ருசிக்க வாங்க. அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிடுவோம். நம்ம வந்து இப்போ ஒன்றரை படி ஆக்க போகிறோம். அதனால் ரெண்டு படி சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி நான் இப்போ நெய் போட்டிருக்கேன். சாதா நெய் தான். அதோட பட்டை, கிராம்பு கிராம்பு அன்னாசிப்பூ, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். நமக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, அள்ளி கொட்ட வேணாம். இப்போ நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை அதை போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். எவ்வளோ போட்டாலும் சரி, இல்லை கம்மி போட்டாலும் சரி, பிரியாணி நல்லாயிருக்கும். நல்லா திட்டமாக போட்டால் நல்லா பொருந்தி வரும். நல்லா கிள கிளறிக்கலாம். கிளறிக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், வெங்காயத்தை போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு கோழியை போட்டு அப்புறமா தான் மசாலா கொடுப்பேன். இப்போ தக்காளி போடுறேன் பாருங்கள். இந்த வெங்காயம் வந்து எண்ணெயில் வ வறுத்து தனியாக வச்சுக்கணும். பிரியாணி தூவுறதுக்கு அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு இப்போது கழுவி வச்ச கோழி எடுத்து போட்டுக்கலாம். சிக்கனை சிக்கன் சிக்கன் அதோட இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சது. நம்ம கோழி கொஞ்சம் கவுச்சி அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே போட்டுக்கலாம். அவ்வளோ ஒன்றும் இஞ்சி பூண்டு மணம் வெளியில் வராது. பிரியாணிக்கு மட்டும் தகுந்த மசாலா கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இது வந்து மிளகாத்தூள், மிளகாப்பொடி. அது நாங்கள் கொஞ்சம் உரப்பு கூடுதலாக சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதனால் காரமாக இருந்துச்சு, நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள், ஜீரகப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகுப்பொடி, ஜீரகப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன். மசாலா தாங்க பிரியாணியே. மசாலா இருந்தால் தான் அது பிரியாணியே. இல்லைன்னா அவிச்சு வச்ச வெள்ளை கோழி மாதிரி இருக்கும். இது வந்து சிகப்பு பச்சை மிளகாவும் பச்சை பட்டாணியும் அது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பிரியாணியில் நடுவில் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு மீல் மேக்கர் கூட போடலாம். ஆனால் இப்போதைக்கு கைவசம் இல்லை, அதனால் வந்து இதோட போட்டாச்சு. நம்ம பிரியமானது எது வேணாலும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ வந்து இரநூ இரநூத்தம்பது எம்எல் தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் கொஞ்சம் ஊற்றினா தான் சோறு அரிசி ரைஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தயிர் வந்து அவ்வளோ சாஃப்டாக கொடுக்கும். தயிர் ஊற்றி செஞ்சு பாருங்களேன், அது நெய் சோறாக இருந்தாலும் சரி சாதா சோறாக இருந்தாலும் சரி. இந்த பொடி என்னத்துக்குன்னு பார்க்குறீங்களா? இது கலருக்கு. இது கலர் பொடின்னு நினச்சிக்காதீங்க, காஷ்மீர் சில்லி பொடி. காஷ்மீர் சில்லி பொடி நல்லா கலர் கொடுக்கும். நல்லா பாருங்கள், நான் வெளியில் எந்த கலரும் கொடுக்கல. இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. நான் கலரே கொடுக்கல பாருங்கள். அது கலர் பொடின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அது வந்து காஷ்மீர் சில்லி பொடி. அது கொஞ்சம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப நம்ம கலருக்காக போட்டுக்கலாம். அதில் அவ்வளோவா காரம் இருக்காது. இப்போ மசாலா வெந்துட்டுருக்கு. மசாலா கோழி எல்லாம் அப்படியே வெந்துட்டுருக்கு. இப்படி வேக வச்சா தாங்க கோழி வந்து நல்லா கலர்லாம் ஏறி மசாலாலாம் உள்ளுக்கு பூந்து உப்பு காரம்லாம் பூந்து நல்லா சுய நல்லா ருசியாக இருக்கும். இப்போ லெமன் வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கணும். லெமன் போட்டால் நல்லாயிருக்குங்க. நான் ஒன்று மறந்துட்டேன், சோம்பு போடணும், அதை மறந்துட்டேன். நான் ஒன்றரை படி அரிசி போட்டேன், நான் அதுக்கு மூணு படி தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன். நீங்களும் அதேமாதிரி அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டா தண்ணி வந்து சோறு வந்து கொ குழஞ்சி போயிடும். அதனால் ரைஸ் குழஞ்சி போயிடும். அதை அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ நான் அதை வேறு பாத்திரத்தில் எடுக்கணும். இப்போ வந்து பிரியாணி மசாலா தண்ணி ரெடி ஆகிட்டாங்க. அதனால் அதில் நம்ம அரிசியை நான் வந்து வீடியோ ஆனில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொட்டிட்டேன், மறந்துட்டு. இருந்தாலும் மறுபடி அந்த என் பாத்திரத்தில் உள்ளதை அதை வலித்து போட்டு விட்டாச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரியாமையாக இருக்கும் பிரியாணி போடுறது. இருந்தாலும் இது ரொம்ப ஸ்பெஷல் பிரியாணிங்க. வாசனை கும்முன்னு தூக்குச்சு. இவ்வளோ பிரியாணி, அவ்வளோ ஒரு வா நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இப்போ உப்பு போட்டு இப்போ அரிசியை போட்டு மூடியாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, ஏன்னா அரிசி போய் அடியில் உட்காந்துரும், அப்படியே கிளறி விட்டுறணும். நான் கொஞ்சம் சிகப்பு மிளகா அதிகமாக போட்டேன், நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு படிக்கு உள்ளதுக்கு போட்டேன். அவங்க கடைசியில் அரிசியை கம்மி பண்ணி போட சொல்லிட்டாங்க வீட்டில். அப்புறம் புதினா மல்லி எல்லாம் கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கலாம் அப்போது வாசனைக்கு. சோம்பு மறந்துடாதீங்க, சோம்பு கொஞ்சம் போடுங்க.
நோண்டாதனால எங்க டிவி இங்கே தான் இருக்கு. அழகா எட்டு பேர்.
இப்போ நல்லா வெந்துருச்சு பதமாக. இப்போ நம்ம தம்மில் போட்டுக்குவோம்.
டிவி சைஸ் வந்து
அதாவது உள்ள அரிசி இருக்கும் முதலே நம்ம தம்மில் போட்டுக்கணும். ஒரு தவாவை சூடு பண்ணி தோசைக்கல் அதை அந்த தவாவை லேசாக சூடு வச்சு சிம்மில் வச்சுட்டு, இது வந்து வீட்டிலையே அரைச்ச இந்த சட்னி இந்த பிரியாணி சட்டியை தூக்கி வச்சிட வேண்டியது தான். இது வீட்டிலையே அரைச்ச வந்து பிரியாணி மசாலாங்க. நல்லா தாராளமாக போடலாம், காரம்லாம் அவ்வளோவா இருக்காது. நம்ம வீட்டிலையே நம்ம மசாலா எப்படி செய்ய போடுறதுன்னு நான் எப்படி நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இது வந்து நான் சொன்னேன்னே, இந்த வெங்காயம் வதக்கி நான் எண்ணெயில் வறுத்து வச்ச வெங்காயம் பொன்னிறமாக நல்லா பிரியாணிக்கு வாசனையாக வேறு லெவலில் இருக்குங்க. அதையும் தூவிட்டு இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லியை தூவியாச்சு. இப்போ வந்து வாசனை அடிக்கிற நெய் கொஞ்சம் ஊற்றியாகுது. அப்போ தான் சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்ட்டு இருக்கும். ரைஸு நான் பழைய காலத்து ஹப்பு மாதிரி பேசுவேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தம் ஆயிட்டிருக்கு. இப்போ இறக்கி தம் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இறக்கிட்டு வெயிட் தூக்கி வைக்கணுங்களா, ஆவி போகாமல். சாப்பாடு ரெடி. இப்போ வந்து ஒரு கிளறு கிளறு விட்டுக்குவோம். அடியில் கொடுத்து கரண்டியை கொடுத்து மேலே அள்ளி போடணும். அப்படி தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படியே மணம் பாருங்கள், அப்படி இருந்துச்சு. விருந்தாளி வந்தவங்களே வாசல்லே மணம் சரி மணம் தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. நிறைய வீடியோ கொஞ்சம் நான் க லென்த்தாக வருதுன்னு கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். நிறைய விஷயம் வீடியோ எடுத்தேன் தெரியட்டும்னு சொல்லிட்டு தெரியாத மக்களுக்கு. ரொம்ப பிரியாணி சூப்பராக இருந்துச்சுங்க. இது நிஷா குயின் சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் தயார் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, நான் பொய் சொல்லலை. பாருங்கள், நானே சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக.